Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் தைப்பூசத்தினுடைய சிறப்பு நிகழ்வாக ஸ்ரீ சுப்பிரமணிய எந்திரத்தினுடைய ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ நம்ம ஸ்ரீ சுப்பிரமணிய எந்திர ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. புத்தியும் நீ முருகோன் ஆறெழுத்தின் பொருளறிய சக்தியும் நீ, சிவமாய் எங்குமாய் நின்ற சர்வமுக சித்தியும் நீ, அன்பர் பார்க்கின்ற ஞானத் தெளிவு தரும் முத்தியும் நீ, அன்றி வேறில்லை வேதம் முடிந்திடமே என்று அகத்தியர் அருளியிருக்கிறார். சிவனும் சக்தியும் இணைவே பிரபஞ்சத்திற்கு மூல காரணமாகவும் மூலமாகவும் அமைகிறது. குறியீடுகளில் மேல் நோக்கிய முக்கோணம் சிவனாகவும் கீழ் நோக்கிய முக்கோணம் சக்தியாகவும் பாவிக்கப்படுகிறது. இந்த இரண்டு முக்கோணங்களின் இணைவே அறுகோணமாக மாறுகிறது. அறுகோணம் என்பது ஆறுமுகன் முருகனின் வடிவம். இரண்டு இருபெரும் சக்திகள் இணைந்து, அதாவது இரண்டு முக்கோணங்கள் இணைந்து ஆறு கோணமாக அதன் சக்தியை வெளிப்படுத்துகின்றன. அந்த சக்தியின் பிரளயமே முருகன், ஆறுமுகன். சிவன் என்றும் சக்தி என்றும் தனித்தனியே வழிபட வேண்டாமல் முருகனை வழிபட்டால் இருவரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பதை இதன் மூலம் நாம் உணரலாம். சுப்பிரமணிய எந்திரம் சிவன் சக்தி இருவரையும் வழிபட்ட பலனை வழங்கக்கூடியது. சத்ரு சம்ஹாரத்திற்கு ஒரு முகம், அஞ்ஞானம் அளிக்க ஒரு முகம், சக்தியுடன் இணைந்து அருள ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள ஒரு முகம், ஞானமளிக்க ஒரு முகம், முக்தி அளிக்க ஒரு முகம். நமது புருவ மத்தியில் உருட்சியாய் ஆறு பட்டையாய் உருட்சியுள்ள ஒரு மணி பிரகாசம் பொருந்தி இருக்கின்றது. இந்த ஜோதி மணியை சண்முகம் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். இது மட்டுமின்றி நமது மூலாதாரத்திற்கு மேல் மூன்றிடம் தாண்டி விசுத்தியாகிய இருதய ஸ்தானத்தில் இடதுபுறத்தில் ஆறு தலையுடைய ஒரு நாடி இருக்கின்றது. இதை சுப்பிரமணியம் என்று சொல்வார்கள். இந்த தேகத்திலுள்ள ஆறு அறிவும் ஒருங்கே சேர்ந்த சுத்த விவேகம் என்பதையும் சண்முகம் என்று சொல்வார்கள். ஆறு ஆதாரங்களிலுள்ள ஆறு பிரகாசத்தையும் சண்முகம் என்பார்கள். ஆயினும் சர்வ தத்துவங்களினது அந்தத்தில் உள்மணிக்கப்பால் சாந்த நிறைவாக உள்ள ஆறுதலாகிய சுத்த ஆன்ம அறிவான உள்ளமே சுப்பிரமணியம் என்று சுப்பிரமணிய தத்துவத்தை பற்றி விளக்கி இருக்கிறார் வள்ளலார். சரவணபவ என்னும் மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது.
ஷ லக்ஷ்மி கடாட்சம் செல்வம், ர சரஸ்வதி கடாட்சம் கல்வி, வ போகம் இன்பம், ந சத்துர்ஜயம் வெற்றி, ப மிருத்யு ஜபம் முக்தி, வா நோயற்ற வாழ்வு. ஆறுமுகமான சண்முக தத்துவம் என்ன? ஒரு முகம் மகாவிஷ்ணுவுக்கு, இருமுகம் அக்னிக்கு, மூன்று முகம் தத்தாத்திரேயருக்கு, நான்முகம் பிரம்மனுக்கு, ஐந்து முகம் சிவனுக்கு, அனுமனுக்கு, காயத்ரி தேவிக்கு, ஹேரம்ப கணபதிக்கு, ஆறு முகம் கந்தனுக்கு. திருச்செந்தூர் புராணம் சண்முகனை சடரிம் சத்விகாரம் சட்கோசம் சட்ரசம் தத் சட்சூத்திரம் சன்மதம் சத்வேதாங்கம் சண்முகம் பஜே என்று சொல்கிறது. சடரிம் காமம், குரோதம், லோபம், மதம், மாத்சரியம், மோகம் என்ற ஆறு அவகுணங்களை போக்குபவன் கந்தன். சத்விகாரம் உண்டாக்குதல், இருத்தல், வளர்த்தல், மாற்றமடைதல், குறைதல், அழித்தல் என்ற ஆறு செயல்களற்றவன். சட்கோசம் அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய, அதிதீயமய என்ற ஆறு நிலைகளில் இருப்பவன். ஷட்ரசம் இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, உரைப்பு, துவர்ப்பு, கார்ப்பு என்ற ஆறு வகை சுவைகளாக இருப்பவன். ஷட்சூத்திரம் சாங்கியம், வைசேஷிகம், யோகம், நியாயம், மீமாம்சம், வேதாந்தம் என்ற ஆறு சாத்திரங்களாக இருப்பவன். சன்மதம் காணபத்தியம், கௌமாரம், சைவம், சாக்தம், வைணவம், சௌரம் என்ற ஆறு மத தத்துவமாக இருப்பவன். ஆக ஷண்முகனை வணங்குதல் ஷண்மத ஈடுபாட்டுக்கு சமம். எனவே ஷண்முக பெருமை. ஷட்வேதாங்கம் சிசு, கல்பம், வியாக்கரணம், நிருக்தம், ஜோதிஷம், சந்தம் என்ற ஆறு வேத அங்கங்களாக இருப்பவன். ஷண்முகம் ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்ற சிவனின் ஐந்து முகங்களுடனும் அதோ முகத்துடனும் உள்ளவன். பஞ்சபட்சி சாஸ்திரத்திற்கு மூலமானவன். அவனருள் இன்றி பஞ்சபட்சி கை கூடாது என்பதே உண்மை. திருச்செந்தூர் கோவிலில் உள்ள பஞ்சலிங்கங்கள் அதன் பெருமையை சொல்லும். குருநாதர் அகஸ்தியருக்கே குருவாய் விளங்குபவர், தகப்பனுக்கே ஞானம் அருளிய தகப்பன் சுவாமி.
இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.